எதிர்நீச்சல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உலகம் முழுவதும் கம்யூனிச தத்துவத்தை முன்மொழிந்த, அதை நடைமுறைப்படுத்த அனைத்து முயற்சிகளும் எடுத்த karl marx என்கின்ற மார்க்சிய ஆசானுடைய 207வது பிறந்த நாள் ஆகும். உலகத் தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள், முதலாளித்துவ சமூகத்தை சமட்டியால் அடித்து ஒரு கம்யூனிச சமுதாயத்தை அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னத கொள்கையை நடைமுறைப்படுத்திய ஆசான் ஆவார். மாற்றம் ஒன்றே மாறாதது என்று முழங்கிய தலைவராவார். தொழிலாளர்களுடைய உழைப்பினுடைய சக்தி என்ன, முதலாளிகள் எவ்வாறு தொழிலாளர் உழைப்பை சுரண்டுகிறார்கள், முதலாளிகள் எவ்வாறு லாபத்தை உருவாக்குகிறார்கள், முதலாளிகள் எவ்வாறு மறுமுதலீடு செய்கிறார்கள், மூலதனத்தை உருவாக்குகிறார்கள் என்கின்ற அந்த கோட்பாடை உருவாக்கியவர் karl marx ஆவார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவருடைய தத்துவம் என்பது தொழிலாளருடைய உழைப்பினால் கிடைக்கக்கூடிய உபரி மதிப்பு என்று சொல்லக்கூடிய சர்ப்ளஸ் வேல்யூ என்று சொல்லக்கூடிய அந்த உன்னத தத்துவத்தை தொழிலாளர்கள் எவ்வாறு சுரண்டப்படுகிறார்கள், முதலாளிகள் எவ்வாறு தனது லாபத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள் என்கின்ற அந்த தத்துவத்தை முன்மொழிந்த ஆசான் ஆவார். அவர் பல்வேறு விஷயங்கள், ஏறத்தாழ தாஸ் கேபிட்டல் என்று சொல்லக்கூடிய பல்வேறு விஷயங்களும், கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ என்று சொல்லக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட தத்துவத்தை அறிக்கையை உருவாக்கிய தலைவர்களாவார். அவர் சொன்ன கருத்துக்கள் அனைத்தும் இன்றைக்கும் அது அந்த முதலாளித்துவ சமுதாயத்தில் முதலாளித்துவ அமைப்பில் இன்றைக்கும் அது பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது நாம் பார்க்கின்றோம். பல்வேறு முற்போக்கு அமைப்புகள், இடதுசாரிகள், <clears throat> அதே போன்ற இடதுசாரிகளுடைய தொழிற்சங்கங்கள் அனைத்தும் இன்றைக்கு அவருடைய கோட்பாடில் அவர் முன்மொழிந்த அந்த கம்யூனிஸ்ட தத்துவத்தில் முதலாளிகள் அந்த தொழிலாளருடைய அந்த அந்த இரும்பு சங்கிலிருந்து விடுபட வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு இன்றைக்கும் தொழிலாளர்களுடைய சங்கங்கள், அதே போன்ற இடதுசாரி கட்சிகள் இன்றைக்கு போராடி வருகிறது நாம் பார்க்கின்றோம். அமெரிக்காவில் மட்டுமல்ல, இங்கிலாந்தில் மட்டுமல்ல, ஜெர்மன் போன்ற பல்வேறு நாடுகள் இன்றைக்கும் அவருடைய அந்த கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ என்று சொல்லக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் அறிக்கையும், அதே போன்று அவர் கூறிய அந்த முன்மொழிந்த தத்துவம் என்பது இன்றைக்கும் உயிர்ப்போடு இருப்பதை நாம் பார்க்கின்றோம்.
அதை பின்பற்றி, அதை போற்றி, அதை பறைசாற்றுகின்ற வகையில், அதை மக்கள் மத்தியில் எடுத்து செல்கின்ற வகையில் நாம் இந்நாளில் மார்க்சினுடைய 207-ஆவது பிறந்த நாளில் நாம் சபதம் ஏற்போம் என்று சொல்லி, உலகத் தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள், ஒன்று சேர வேண்டும். வரக்கூடிய அனைத்து விதமான தாக்குதல், முதலாளித்துவ தாக்குதல்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்கின்ற அந்த முழக்கத்தோடு நாம் அவருடைய கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ மட்டுமல்லாமல் அவர் சொன்ன பல்வேறு விஷயங்களை நாம் முன்னெடுத்து செல்வோம் என்று நாம் சபதம் ஏற்போம் என்று சொல்லிக்கொண்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.